ஓட்டு கேட்கும் போது நாய்ங்க லைனா வரானுங்க. எம்பி எங்க போனோம்? அமைச்சர் எங்க போனோம்? ஜெகத் எங்க போனோம்? காந்தி எங்க போனோம்? நாய்ங்களா எங்க வந்து எட்டு மணிக்கு எங்க புறப்பாக்குங்க. எங்க போனாங்க? எங்க போனோம்?
இந்த குரல் செவிட்டு திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் காதுகளில் விழட்டும். எம் பெண்களின் பெரும் கோபம் பதவி வெறி பிடித்து பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்தி பெட்ரோல் ஊத்தியும் கொளுத்துவதற்காக தூண்டிவிடப்பட்டவர்களுக்கு முடிவுரை எழுதட்டும். தம்பி தமிழரசனின் படுகொலைக்கு நீதி கேட்டு நெமிலி பதி பகுதியில் போராடி வரும் பொதுமக்களுக்கு மத்தியில் எழுந்ததுதான் இந்த குரல். துள்ள துடிக்க தீக்கு இரையாகி இருக்கின்றான் இருபத்தி ஒரு வயதே நிரம்பிய தம்பி தமிழரசன். ஏதோ கஞ்சா போதையினால் மட்டும் இந்த கொலை நடந்துவிடல. வெகு காலமாக சாதி வெண்மத்தை வளர்த்துவிட்டு அப்பாவி இளைஞர்களை பலியாடுகளாக மாற்றி பயிற்றுவிக்கப்பட்டு ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு எதிராக தூண்டிவிடப்பட்ட நாசகார சக்திகளால் இந்த கொடூர கொலை நடந்திருக்குது என்பதுதான் அந்த பகுதியில் மக்களுடைய பெரும் குற்றச்சாட்டா இருக்கு. அந்த போராட்ட காட்சிகளில் அந்த பெண்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்ற போது நமக்கே நெஞ்சு பதபதைக்குது. ஒவ்வொரு சட்டவிரோத செயலிலும் இந்த சமூக விரோத கும்பலுடைய பின்புலம் இருக்கு. அப்பாவிகள் யாரும் நிம்மதியாக நடமாடக்கூட முடியவில்லை. இதையெல்லாம் ஆளும் கட்சி துணையோடு செய்து வருகிறார்கள் என்ற சொல்லுகின்ற போதுதான் நமக்கே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த திராவிட மாடல் அரசு இப்பேனும் பாடம் கற்பிக்கவில்லை என்றால் இனி ஒருபோதும் எந்த ஒரு கிராமத்திற்குள்ளாகவும் திமுக வா முடியாது என்பதற்கு ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது இந்த பெண்களுடைய பெரும் கோபம்.